ஒரு நிமிஷம் நில்லுங்க, அது விஐபிகளுக்கான இடம், உங்க ரெண்டு பேருக்கும் விஐபி சீட் வேணுமா என்று நக்கலாக கேட்டாள். ஐயோ, இந்த கொசு தொல்லை வேற தாங்கல, இது என்ன சிஎம் சீட்டா இவ்வளோ போட்டி போடுறதுக்கு என்று பல்லை கடித்தான் விக்ரம். என்ன கிருத்திகா இதெல்லாம்? நான் தான் இந்த கம்பெனியோட சீஃப் டிசைனர், நீ என்ன செக்யூரிட்டி வச்சு வெளியே அனுப்புவியா என்று சுரபி கோபமாக கேட்டாள். இங்க பாரு சுரபி, கம்பெனி உனக்கு ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்துருக்காங்க, ஆனா நீ அதுல தோத்து போயிட்ட. உன்னுடைய அலட்சியத்தால தான் இன்னைக்கு நம்ம கம்பெனி எல்லார் முன்னாடியும் தலகுனிய வேண்டிய சுச்சுவேஷன்ல இருக்கு. அப்படி இருக்கும்போது நீ இந்த கம்பெனியில வேலை பார்க்குறேன்னு எப்படி நெஞ்ச நிமித்திக்கிட்டு சொல்ற? உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமாவே இல்லையா? இதுக்கப்புறமும் நீங்க இந்த எக்ஸிபிஷனை பார்க்கணும்னா போய் ஓரமா நின்று பாருங்க என்று நக்கலாக சொன்னவள் சிரித்து கொண்டே அங்கிருந்து கிளம்பினாள். அப்போது அங்கிருந்த செக்யூரிட்டியை பார்த்து விக்ரம், இந்த எக்ஸிபிஷன் ரெஸ்பான்சிபிலிட்டி யாரோட இது என்று கேட்டான். மிஸ்டர் சாணக்கிய சார் என்ற செக்யூரிட்டி அவர் இருந்த இடத்தை காட்டினார். சாணக்கிய அவர்கள் கம்பெனியில் இருக்கும் எக்ஸிகியூட்டிவ்களில் ஒருவர். அவர் தீனதயாளனின் வலது கை போன்றவர். அதனால் தான் பல ஆண்டுகளாக அவர் இந்த கம்பெனியில் இருக்கிறார். அப்போது சாணக்கியா அங்கு வந்தார். கிங் ஆஃப் the வேர்ல்டை தொலைச்சிட்டு எந்த முகத்தை வச்சுக்கிட்டு இங்கே வந்தானே தெரியல. இதுல இவளுக்கு விஐபி ஏரியாவில் சீட் கொடுக்கணுமா? இவ்வளவு பெரிய தப்பு பண்ண இவெல்லாம் எங்க கம்பெனியில வேலை பார்க்கவே தகுதி இல்லாதவ, இவளுக்கெல்லாம் சீட் கொடுக்க முடியாது என்று சாணக்கியா கோபமாக சொன்னார். இந்த எக்ஸிபிஷன்ல கிங் ஆஃப் the world இல்லைன்னு யார் சொன்னது என்ற விக்ரம் தன் கையில் ஒரு கிறிஸ்டல் பாக்ஸை எடுத்தான். அந்த பாக்ஸை பார்த்ததும் சந்தோஷத்தில் சுரபியின் கண்கள் பளிச்சிட்டன. அதற்கு நேர்மாறாக சாணக்கியாவின் முகம் வெளிரியது. ஹலோ மிஸ்டர் சாணக்கியா, இன்னைக்கு இங்க எவ்வளவு பெரிய ஃபங்க்ஷன் நடந்துகிட்டு இருக்கு, ஆனா நீங்க சீஃப் டிசைனருக்கு சீட் அலாட் பண்ணல. இதுக்கான விலையை நிச்சயம் நீங்க கொடுத்தே ஆகணும். அதை பத்தி நான் போர்ட் டைரக்டர்ஸ் கிட்ட பேசிக்கிறேன், இப்ப நீ கிளம்பு என்று விக்ரம் சொன்னான். உன் கையில இருக்க இந்த பெட்டியில நகை இருக்கா? இதை நாங்க நம்பலாமா? அப்படி இருந்தா எங்க திறந்து காட்டு பார்க்கலாம். அப்போ நான் உங்க ரெண்டு பேருக்கும் விஐபி ஏரியாவில் 2 சீட் அலாட் பண்றேன் என்று கிருத்திகா சொன்னாள். கிருத்திகாவை பார்த்து நமட்டு சிரிப்பு சிரித்த விக்ரம், ஏ கிளி மூக்கி, நீ இங்க வெறும் டெபுட்டி டிசைனர் தான். எவ்வளவு தைரியம் இருந்தா உன்னோட சீஃப் டிசைனரை பார்த்து இவ்வளவு திமிரா பேசுவ? உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா என்று கேட்டான். எங்க இருக்கும்னு தெரியாம லோக்கல் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, நீ எனக்கு எப்படி பேசணும்னு சொல்லி தரியா? இருடா, நான் உன்னை பாத்துக்கிறேன் என்று கிருத்திகாவிற்கு விக்ரமின் மீது மேலும் மேலும் கோபம் அதிகரித்தது. சரியா அந்த நேரத்துல இந்த சங்கர் இங்க இல்ல பாருங்க, இன்னும் அவன் எக்ஸிபிஷனுக்கு வரல, எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியல என்று கிருத்திகா சங்கரை திட்டினாள். சரி விடு, இந்த சுரபி எப்படி ஜெயிக்கிறான்னு பார்த்தரலாம். அவளை ஜெயிக்க விடாம பண்ண என்கிட்ட இன்னும் நிறைய வழி இருக்கு. பணத்தால எதையும் சாதிக்க முடியும், அதனால நீ கூலாரு என்று ராகுல் சொன்னான். மறுபுறம் சுரபி விக்ரம் இருவரும் தங்களுக்கென்று கொடுக்கப்பட்ட சீட்டில் அமர்ந்தனர். விக்ரம் அருகே அமர்ந்திருந்த சுரபி, ராகுல் சாதாரண ஆள் கிடையாது, மேத்தா குரூப் ஆஃப் கம்பெனியோட ஒரே வாரிசு, புருஷோத்தமன் குரூப்போட வைஸ் சேர்மன். நீ இப்படி அவனை தொடர்ந்து இன்சல்ட் பண்ணா அவன் என்ன சும்மா விடுவானா நிச்சயம் உனக்கு ஏதாவது பிரச்சனை கொடுப்பான், அதுக்காக தான் சொன்னேன், கொஞ்சம் கோபத்தை குறைச்சிக்கோ என்று சுரபி சொன்னாள். அதுக்கு அவங்க விடணுமே, அவங்க என்ன சீண்டினா நான் ரியாக்ட் பண்ண தான் செய்வேன். விக்ரம் சொன்னதை கேட்ட சுரபி அவனை முறைத்து பார்த்தவள், நீ எல்லாம் திருந்தவே மாட்ட என்று சொல்லிவிட்டு, அது சரி, நீ வச்சிருக்க பாக்ஸில் உண்மையாவே கிங் ஆஃப் the world இருக்கா, இல்ல அவங்கள ஏமாத்த அப்படி சொன்னியா என்று கேட்டாள். அவளை பார்த்து புன்னகைத்த விக்ரம் அந்த பெட்டியை திறந்து சுரபியின் முன்பு வைத்தான். அதை பார்த்ததும் சுரபியின் கண்களில் ஆனந்த கண்ணீர் வந்தது. அந்த சமயத்தில் அவள் அடைந்த மகிழ்ச்சியை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. தன் உணர்வுகளை கட்டுப்படுத்தி கொண்ட சுரபி, விக்ரம், இதை எப்படி கண்டுபிடிச்ச என்று கேட்டாள். அந்த ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான் பேபி, அதான் கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ நீ என்ன நடந்துச்சுன்னு சொல்லுவியா மாட்டியா என்று சுரபி கேட்டாள். இதை பத்தி நம்ம அப்புறம் பேசலாம், இப்போதைக்கு இது முக்கியம் இல்லை. உன்னோட ப்ராஜெக்டை இந்த எக்ஸிபிஷன்ல டிஸ்பிளே பண்றது தான் முக்கியம். இப்போதைக்கு நீ அதில் கான்சென்ட்ரேட் பண்ணு என்று விக்ரம் சொன்னான். அதுவும் சரிதான் என்று சுரபி சிரித்துக்கொண்டே சொன்னாள். பின்னர் விக்ரம் எழுந்து மேடைக்கு பின்னால் சென்றான். அங்கே ஹோஸ்ட் ஜனனி எப்படி பேசுவது என்று ஒத்திகை பார்த்து கொண்டிருந்தாள். அவளிடம் சென்று அந்த நகையை கொடுத்துவிட்டு அதை பற்றி சொன்னவன் மீண்டும் வந்து சுரபியின் அருகில் அமர்ந்தான். 5 நிமிடங்களுக்கு பிறகு ஜனனி மேடை ஏறினாள். ஹாய், ஹலோ, இன்னைக்கு ஹோஸ்ட் நான் தான், என் பேர் ஜனனி என்று முதலில் தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டவள் பின்னர் அங்கிருந்தவர்களை பார்த்து புன்னகையுடன் பேசத் தொடங்கினாள். Ladies and gentleman, welcome to Purushothaman jewellery group exhibition. New model jewellery exhibition இப்போ தொடங்க போகுது என்று ஜனனி சொன்னதும் முழு அரங்கும் அமைதியானது. இங்க இருக்கிற எல்லாருமே ஏற்கனவே எங்க கம்பெனியோட எக்ஸிபிஷனுக்கு பல முறை வந்திருக்கீங்க. இது வரைக்கும் எங்க கம்பெனி மிடில் ரேஞ்ச் ஆர்னமெண்ட்ஸ் தான் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு அதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்தது. நீங்க எல்லாருமே அதை விரும்பி வாங்கிட்டு போனீங்க. ஆனா இப்போ எங்க கம்பெனி ஒரு படி மேல போய் இன்னும் பெட்டரான ஆர்னமெண்ட்டை பண்ணியிருக்கோம். 10 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஆர்னமெண்ட்ஸ் இங்க இருக்கு. அதை புருஷோத்தமன் குரூப் டிசைனர் ஸ்பெஷலா டிசைன் பண்ணியிருக்காங்க என்ற ஜனனி தன் அருகில் இருந்த பெண்களிடம் சைகை காட்டினாள். அடுத்த கணம் அழகாக புடவை அணிந்திருந்த பெண்கள் மேடை ஏறி விருந்தினர்கள் முன் நின்றனர். அவர்களின் கைகளில் கண்ணாடி பெட்டிகள் இருந்தன. அதற்குள் விலை உயர்ந்த அழகான நகைகள் இருந்தன. அதை பார்க்கும் போதே அதன் மதிப்பு புரிந்தது. அனைத்து நகைகளிலும் வைரங்களை பயன்படுத்தியிருந்ததால் அந்த நகைகள் ஜொலித்துக் கொண்டிருந்தன. அதன் பிறகு ஜனனிக்கு பின்னால் இருந்த இடத்தில் நகைகள் ஒவ்வொன்றாக வைக்கப்பட்டன. இப்போது VIP இருக்கைகளில் முன் வரிசையில் அமர்ந்திருக்கும் நகைக்கடை வல்லுநர்கள் நகைகளின் மதிப்பை பூத கண்ணாடியால் கணிக்கத் தொடங்கினர். அங்கிருந்த பத்திரிகையாளர்கள் அந்த நகைகளை தங்கள் கேமராவில் படம் பிடிக்க தொடங்கினர். அங்கிருந்த அனைவரையும் பார்த்து புன்னகைத்த ஜனனி, ரொம்ப thanks. I think இந்த எல்லா டிசைனும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ்.
இப்போ நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ண போகிற ரெண்டு டிசைனும் எங்கள் கம்பெனியோடைய எக்ஸ்ட்ராடினரி ப்ராடக்ட்ஸ். ஒவ்வொரு நகைக்கும் 10 லட்சத்துக்கு மேலே செலவு பண்ணியிருக்கோம். ஒரு நகைக்கு எவர் லாஸ்டிங் லைட்னு பெயரிடப்பட்டுள்ளது. அப்புறம் இன்னொன்று கிங் ஆஃப் the world. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா இது ரெண்டுமே வைரத்தால் செய்யப்பட்டிருக்கு என்றாள். அதை கேட்டதும் அங்கிருந்த அனைவரும் கைத்தட்டினர். அப்போது தன் இருக்கையை விட்டு எழுந்து சுரபியின் அருகில் சென்று நின்ற கிருத்திகா, என்ன சுரபி, கைத்தட்டல பார்க்கும்போது இப்பவே நான் இந்த போட்டியில ஜெயிச்சிட்டேன்னு தோணுதில்ல உனக்கு? அதுதான் உண்மையும் கூட. ஆக்சுவலி நீ ஒரு கேவலமான நகையை பண்ணியிருக்கேன்னு உனக்கு ஏன் புரியல? என் டிசைனுக்கு முன்னாடி உன் டிசைன் எல்லாம் ஒன்றுமே இல்லை. நகை டிசைன் பண்ணுறதுல எந்த எக்ஸ்பீரியன்ஸும் இல்லாத நீ ஏன் கூட போட்டி போடுறியா? இன்னைக்கு தெரிஞ்சுப்ப உன் தகுதி என்னன்னு என்று திமிராக சொன்னவள் பின்னர் தன் இருக்கையில் அமர்ந்தாள். இவ வேணுமுனே என்னை அசிங்கப்படுத்துறதுக்காக தான் இப்படியெல்லாம் வந்து பேசிட்டு போறா என்று நினைத்த சுரபி பின்னர், ஒருவேளை இவ சொல்றது உண்மையா இருக்குமோ? இவளோட நகை டிசைன் கூட என்னோட நகை டிசைன் கம்பேர் பண்ணவே முடியாதோ என்று தன் உதட்டை கடித்தபடி யோசித்தாள். அப்போது, எல்லாரும் ஒரு நிமிஷம் ஸ்கிரீனை பாருங்க என்று ஜனனி புன்னகையுடன் சொன்னாள். அடுத்த கணம் அந்த இரண்டு நகைகளும் திரையில் தோன்றின. ஒவ்வொரு நகையை பற்றிய விவரமும் திரையில் காட்டப்பட்டது. எவர்லாஸ்டிங் லைட் என்பது ஒரு வட்ட வடிவ பெண்டன்ட் ஆகும். அதன் நடுவில் வைக்கப்பட்டு இருந்த நீல நிற வைரம்தான் இதன் சிறப்பே. அதை சுற்றி சிறிய சிறிய வைரங்கள் வைக்கப்பட்டு இருந்தன. மறுபுறம் கிங் ஆஃப் the world லாக்கெட்டின் நடுவில் சாம்பல் நிற வைரம் வைக்கப்பட்டு இருந்தது. அதை சுற்றி சிறிய கற்கள் வானவில் வண்ணங்களில் பிரகாசித்தன. அங்கு வந்திருந்த விருந்தினர்களால் இரண்டு நகைகளுக்கும் இடையிலான வித்தியாசத்தை தெளிவாக புரிந்து கொள்ள முடிந்தது. எவர்லாஸ்டிங் லைட் முதல் பார்வையில் நன்றாக தெரிந்தது. ஆனால் கிங் ஆஃப் the வேர்ல்டுடன் ஒப்பிடும்போது அதனால் நிற்க முடியவில்லை. அங்கிருந்த அனைவரும் கிங் ஆஃப் the வேர்ல்டை புகழ்ந்தனர். அதை பார்த்து கிருத்திகாவிற்கு உள்ளுக்குள் கோபம் கொப்பளித்தது. எவர்லாஸ்டிங் லைட்டோட விலை 10 லட்சம் இருந்தாலும் அது பார்க்கறதுக்கு சாதாரண பெண்டன்ட் மாதிரி தான் இருக்கு. அது இது வரைக்கும் மார்க்கெட்ல இருந்த சாதாரண நகை மாதிரி தான் இருக்கு. ஆனா கிங் ஆஃப் the வேர்ல்டை பார்க்க அழகாகவும் அதே சமயம் புது டிசைனாகவும் இருக்கு என்று அங்கிருந்த நிபுணர்கள் இறுதி தீர்ப்பை வழங்கினர். சுரபி போன்ற ஒருத்தியால் எப்படி இவ்வளவு நல்ல டிசைனை உருவாக்க முடிந்தது என்று கிருத்திகா ஆச்சரியமடைந்தாள்.
முழு கதையையும் கேட்டு மகிழ pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.